நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, தாரை யோகம் தரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஜோதிட சாஸ்திரத்தில் யோகங்கள் நிறைய இருக்கின்றது. அந்த யோகங்களில் நடைமுறைக்கு பயன்படுகின்ற யோகங்கள் இருக்கிறது. குறிப்பாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டவனால் சுக்கிரதசை நடக்கிறது என்றால் அவரை கவனிக்க வேண்டும். சுக்கிரதசை நடந்தால் சந்திரனை கவனிக்க வேண்டும். சந்திரதசை நடந்தால் சுக்கிரனை கவனிக்க வேண்டும். இந்த இருவரும் ஒருவருக்கொருவர் எப்படி இருக்கிறார் என்று கவனிக்க வேண்டும். இந்த இருவரில் ஒருவர் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து, ஒருவர் லக்கணத்தில் அமர்ந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், இந்த இருவரில் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் மிகச்சிறந்த யோகத்தை ஜாதகன் அணிவிப்பான். அதே நேரத்தில் லக்கணாதிபதி பலத்தை காண வேண்டும். லக்கணாதிபதி பலம் பெற்று சுக்கிரனும் சந்திரனும் ஒருவருக்கொரு மறையாமல் இருந்து, மறையாமல் 4ஆம் இடத்திலிருந்து, சதுர்த்த கிரகத்திலிருந்து, அதாவது சுக்கிரன் என்ற வீட்டுக்கு 4இல் சந்திரன் இருந்தாலும் சந்திரன் என்ற வீட்டுக்கு 4இல் சுக்கிரன் இருந்தாலும், இருவரில் ஒருவர் இருக்கும் இடம் லக்கணமாக இருந்து லக்னாதி பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் ஒரு யோக ஜாதகமே. அப்பொழுது சந்திரசி நடைபெற வேண்டும், சுக்கிரசி நடைபெற வேண்டும். அந்த காலகட்டங்களில் மிகச்சிறப்பான பலனை ஜாதகன் அணிவிப்பான். இதில் நிறைய விதிகள், விதி விலக்கு இருக்குது, விதிகளும் இருக்குது, சூட்சங்களும் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்களா, இப்போ சுக்கிரனா வரக்கூடிய கிரகம் லக்கணத்துக்கு சுபாதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். சுபாதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது சந்திரனாக வரக்கூடிய கிரகம் லக்கணத்துக்கு சுபாதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். இருவரும் சுபாதிபத்தியம் பெற்றால் மிகப்பெரிய யோகத்தையும், இருவரில் ஒருவர் சுபாதிபத்தியம் பெற்றால் நடுத்தரமான பலனையும், இருவரும் அசுபாதிபத்தியம் பெற்றால் பலன் குறைவாகவும் நடைபெறும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெறும் யோகத்தை மட்டும் சொல்லாமல் யோகம் எப்படி இருந்தால் முழுமையான பலனை தரும், எப்படி இருந்தால் பாதி பலனை தரும், எப்படி இருந்தால் பலனை தருவதில்லை என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்கு உணராமல் பலன்கள் சொல்வதில் பெரும் பிழை ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரி, இந்த ஒரு ஜாதகத்தில் சுக்கரசியும் வரலை. சுக்கரை வந்து லக்கணத்தில் இருக்கார், சந்திரன் 4 இருக்கார். அல்லது சந்திர லக்கணத்தில் இருக்கார், சுக்கிரன் 4 இருக்கார். இருபது திசை வரவே இல்லை, அல்லது இளமையில் முடிந்து விட்டது. எப்படி யோகத்தை சொல்வது? அந்த யோகம் எப்படி செயல்படும் என்றால், சுக்கிரன் லக்கணத்தில் இருக்கார், சந்திரன் 4 இருக்கான்னு வைத்துக்கொள்வோம். சுக்கிரன் 4 இருந்தால் அந்த லக்கணம் சுக்கிரன் சுபராக இருந்து அல்லது யோகராக இருந்து லக்கணத்தில் அமர்ந்தால் அவருடைய சாரம் பெற்ற திசை நடைபெறும் காலத்தில், சுக்கிரனுடைய சாரம் பெற்ற திசை நடைபெறும் காலத்தில் நற்பலனை தருவதற்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் சந்திர சேனந்து சந்திரன் சாரத்தில் ஒரு கிரகம் இருந்த அப்போ முழு பலன் தருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த சுக்கிரன் சந்திரன் திசை நடைபெறும் காலத்தில் நன்கு கவனித்தால் அந்த யோகமா அவயோகம் என்று சொல்லிவிடலாம். அப்படி லக்கணத்துக்கு நான்கில், அதாவது சுக்கிரன் என்ற வீட்டுக்கு நான்கில் சந்திரன் இருந்தாலும் சந்திரன் வீட்டுக்கு சுக்கிரன் இருந்தாலும் அந்த யோகத்துக்கு பெயர் தாரயோகம் என்று பெயர், தார யோகம் என்று பெயர். அந்த யோகத்தை ஒரு அற்புதமான பாடல் வடிவில் நமது புலிப்பாணி முனிவர் தருகிறார். அந்த பாடலை பார்ப்போமா? அதாவது புலிப்பாணி பாடலில் இது ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. 59வது பாடலில் வருகிறது. பாரப்பா பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, பாங்குள்ள வெள்ளிக்கு நான்கில் இந்து, ஈரப்பா இல்லுக்கு இவர்கள் நான்கில், இடிபோல் குமருமடா தாரயோகம், சீரப்பா ஜென்மனுக்கு சிவிகை நாடி, சிறப்பான வாகனம் நிலமும் உள்ளோன், கூரப்பா போராச்சத்தால் குடிநாதன் பலமறிந்து கூறுவாயின் பாட்டு. அற்புதமான பாடல். மீண்டும் அதை பயன்படுத்துகிறோம். பாரப்பா பால்மதிக்கு நான்கில் வெள்ளி, பாங்கான வெள்ளிக்கு நான்கில் இந்து, ஈரப்பா இல்லுக்கு இவர்கள் நான்கில், இடிபோல் குமருமடா தாரயோகம், சீரப்பா ஜென்மனுக்கு சீவிகை நாடி, சிறப்பான வாகனமும் நிலமும் உள்ளோன், பாரப்பா போராட்சத்தால் குடிநாதன் பலமறிந்து கூறுவாயே என்பது பாடல். இந்த பாடல் பார்த்தீங்களா, அற்புதமான பாடல். இந்த பாடல் படி அமைந்த ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். 3 4 1968 3:59 AM. 3:59 AM. நட்சத்திரம் பார்த்தீங்களா, அவருக்கு ரோக நட்சத்திரம், பாதம் வந்து 2ஆம் பாதம், ராசி வந்து ரிஷப ராசி, லக்கணம் வந்து கும்பலக்கணம். பிறக்கும்போது சந்திரசை வந்து 6 வருஷம் 8 மாதம் 19 நாள். இவர் பிறந்தது வந்து நாமக்கல் மாவட்டம். கும்பலக்கணம், ஸ்க்ரீனில் பாருங்கள். கும்பலக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணத்தில் புதன், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் சூரிய பகவான், சனி பகவான், ராகு. லக்கணத்துக்கு 3இல் செவ்வாய் ஆட்சி, லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு 8இல் கேது. இவர் பார்த்தீங்களா, பிறக்கும்போது சந்திரச 6 வருஷம் 8 மாதம் 19 நாள் சொன்னோம். செவ்வாய் ஒரு 7 வருஷம், ராகு ஒரு 18, குருசு 16. இவருக்கு 32 வயசுக்கு அப்புறம் அந்த குரு தசை அருமையாக பலன் தருது. ஏன்னு கேட்டிங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே திசாநாதனும் புத்திநாதனும் அல்லது திசாநாதனும் சாரநாதனும் ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருந்து திசை நடந்தால் முழு பலனை தரும். இவருக்கு பாருங்கள், குரு திசை நடக்கும்போது பூமி நிறைய வாங்கினார், காளிமனை வாங்கினார், கட்டடம் கட்டினார், சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்கார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, இவர் குரு திசை நடக்குது. குரு வந்து மகத்தில் 1ஆம் பாதத்தில் சிம்மத்தில் இருக்கார். அவருக்கு 7ஆம் இடத்துல லக்கணத்தில் சுக்கிரனும் புதனும். சுக்கிரன் பார்த்தீங்களா, இவருக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ சுக பாக்கியாதிபதி தன லாபாதிபதி சாரம் பெற்று விதியை பாருங்கள். இவருக்கு மெயினாக வந்து இந்த பாடல் சொன்னபடி பார்த்தீங்களா, சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கார், சுக்கிரனுக்கு 4ல் சந்திரன் இருக்கார், ரெண்டு இடத்துல ஒருத்தர் உச்சம், அதாவது சந்திரன் உச்சம், சுக்கிரன் லக்கணத்தில் பலமாக இருக்கார். இவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் லக்கணத்தில் வந்துட்டாங்க. அப்போ இந்த தாரகம் எப்படி வேலை செய்ய பாருங்க. முக்கியமாக நான்காம் இடத்து அதிபதி ஐந்தாம் அதிபதி சம்மந்தப்பட்டு அவருக்கு தனலாபாய் தொடர்பு இருந்தால் ஜாருக்கு வந்து கட்டடங்களால் வருமானம். அதாவது இவர் லைஃப்பில் குருமகாசியில் 3 காம்ப்ளெக்ஸ் கட்டுறார், 3 காம்ப்ளெக்ஸ் உருவாக்குறார். ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸுக்கும் 10 10 வீடுகள், 30க்கு வீடு இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் வாடகை எடுத்தால் ஒரு 7000 வாங்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 21 வீட்டுக்கு 2,10,000 வாங்கிட்டு 2,20,000 வாங்கிட்டு இருக்காரு. காரணம், அதாவது ஒரு ஜாதகத்தில் சுக சுக பாக்கியாதிபதி சுக்கிரன் வந்து அவர் லக்கண கேந்திரத்தில் இருந்து கூட பஞ்சமாய் சம்பந்தப்பட்டு அவருக்கு குருவுடைய பார்வை ஏற்பட்டு அந்த குரு திசை அற்புதமான கொடுத்தது. இப்போ திசானந்தன் யாராக இருந்தாலும் சரிங்க, அவரு கெடாமல் இருந்து, அதாவது கேந்திர கோணத்திலிருந்து அந்த லக்கணத்துக்கு பாக்கியாதியாக வரக்கூடிய கிரகம் அல்லது சுகாதியாக வரக்கூடிய கிரகம் அந்த கிரகத்தை பார்த்து விட்டால் அந்த காலகட்டத்தில் அற்புதமான பலனை ஜாதகம் அனுபவிப்பாங்க. இவருக்கு பார்த்துங்க அதே மாதிரி நடந்திருப்பாருங்க. அதாவது ராகு திசை முடிஞ்சதுக்கப்புறம் குரு திசை வந்ததுக்கப்புறம் குரு திசை ஏர்முகம்தான். குரு திசை வந்து 16 வருஷம் அற்புதமான டைம். அதில் தான் இந்த கட்டளை உருவாக்கினார். அப்போ பாருங்கள், இப்போ சுக்கிரன் நாள் இருக்கார், சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கார், சந்திரன் நாள் இருக்கார். இதுக்கு பேர் தாரயோகன் பேர். இந்த தாரயோகம் எப்போ செயல்படுன்னு கேட்டிங்களா பார்த்தீங்களா, ஒன்றும் சுக்கரசியும் இல்லை, சந்திரசியும் இல்லை, சந்திரசி இளமையிலே முடிஞ்சு போச்சு. அப்போ நல்லா புரிஞ்சுக்க, சுக்கிரன் சாரம் பெற்ற சுக்கிரன் வந்து சுகபாக்கியாதிய சுக்கிரன் தனலாபை சாரம் பெற்றார். அப்படி சாரம் பெற்று அவரை பார்த்துறார். ஒரு வலிமையான யோக கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குதோ அந்த கிரகத்தை பலனை விருத்திப்படுத்திடும் என்கிற கோட்பாட்டில் அருமையாக ஜாதகத்துக்கு வந்து குரு சற்ப பலன் கொடுத்து இப்போ சனியசை ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் சுக்கிர பற்றி இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கார், வீடு கட்டிக்கிட்டு இருக்கார். இவருக்கு அடியன் சொன்ன வாசம் சொல்லும் வரும்போதெல்லாம், ஐயா நீங்கள் வீடு கட்டுங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டுங்க, உங்களுக்கு காம்ப்ளெக்ஸு ராசி ஜாதகப்படி காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு அமையும். அதாவது நீங்கள் வாடகை வாங்கி வாழும் ஜாதகம், அதனால் தைரியமாக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி இதுவரை அடியன் 3 சொல்லி 3 காம்ப்ளெக்ஸ் கட்டி முடிச்சாச்சு. இப்போ 4வது காம்ப்ளெக்ஸ் வேலையாகிட்டு. ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸுக்கும் 10 வீடு. அற்புதமான யோகம் பெற்ற ஜாதகம். அதற்கு காரணம் தார யோகம். ஏன் இந்த 4ஆம் இடத்தோடன்னு கேட்டிங்களா, 4ஆம் இடங்கிறது கட்டடங்கள், வீடு, காளிமனை, தோட்டம், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இருந்தாலும் இது சூட்சம்னு கேட்டிங்களா, சுக்கிர பகவானும் புதனும் கூடி மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசியில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு கட்டடங்களால் வருமானம், வாடகை வந்து கொண்டே இருக்கும். அதற்கு அந்த 3 ராசியில் அமரும்போது லக்கணத்துக்கு அவர்கள் சுபாதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும். அப்போது முழு பலனை தரும். கும்ப லக்கணத்துக்கு சுக்கிரன் சுக பாக்கியாதிபதி, புதனோ பஞ்சமாதிபதி, குருவோ தன லாபாதிபதி. இப்படி ஒரு கூட்டு சேர்க்கை அமைந்ததால் தான் இவர் குருமகா தசையில் பல கட்டடங்களை உருவாக்கி அதன் மூலம் வருவாய் கிட்டக்கூடிய சொத்தின் மதிப்பை கூட்டக்கூடிய அமைப்பை பெற்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகம்னா 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பலம் பெற்று அவருக்கு லக்னாதிபதியோடு பிறந்து விட்டால் அந்த ஜாதகர் விஐபியாக வாழக்கூடிய ஜாதகர். இவர் பாருங்கள், லக்கணாதிபதி சனி பகவான், அதாவது 5 கூடையவர் பார்த்தீங்களா புதன், 9 கூடையவர் சுக்கிரன், ரெண்டு சேர்ந்து லக்கணத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்து இது சனி பகவான் தனியாக அங்கே இருக்கார் மீனத்தில். ஆனால் அவர் பெற்ற சாரமும் ரேவதி சாரம். அப்போ சாரதி தொடர்ந்துருச்சு. அவர் லக்கணத்துக்கும் ராசிக்கும் 1, 5, 9 சம்மந்தப்பட்டால் விஐபியாக வாழத்தகுதி வந்துவிடும். ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி யார்? சுக்கிர பகவான். ராசிக்கு 5ஆம் அதிபதி யார்? புதன். ராசிக்கு பாக்கியாதிபதி சனி பகவான். மூவரும் சாராவன் தொடர்ந்து வந்துடுது. அப்போ லக்கணத்துக்கும் ராசிக்கும் 1, 5, 9 அதிபதிகள் கூடினாலும் சேர்ந்தாலும் சாரமற்றாலும் விஐபியாக வாழ தகுதி பெற்றுவிடுவார். அது ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் 1, 4, 5 கூடினால் ஜாதகருக்கு வீடு வாச தோட்டம் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். கையில் பணம் இருந்தால் உடனடியாக வீடு கட்டத்தான் என எண்ணம் வரும், கட்டடம் கட்டத்தான் எண்ணம் வரும். அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு ஜெயித்து இருக்கிறார். ஆக ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 4 லக்கணத்திலோ சந்திரன் சுக்கிரன் இருந்து இருள் ஒருவர் ஆட்சியாகவோ உச்சமாக இருந்து இருள் ஒருவர் லக்கணத்துக்கு சுபராகவோ யோகராகவோ போனாலும் லக்னாய் தொடர்பு பெற்றால் அந்த ஜாதகர் அந்த காலகட்டத்தில் திசாபதி காலத்தில் மிகச்சிறந்த யோகத்தை அணிவித்து கட்டடங்களால் மிகப்பெரிய செல்வத்தை பெறுவார் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.